திருச்சி மாவட்டம் தொட்டியம் பகுதியில் புரட்சி தலைவி அம்மா பேரவை சார்பாக புரட்சித்தலைவி அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ரமேஷ் ஏற்பாட்டில் முசிறி சட்டமன்ற தொகுதி தொட்டியம் கடைவீதியில் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான மு.பரஞ்ஜோதி தலைமையில் கழக அரசின் சாதனைகளை எடுத்து கூறி பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்.செல்வராஜ், அண்ணா தொழிற்சங்க பேரவை மாநில தலைவர் தாடி மா.ராசு, சிறுபான்மையினர் நலப்பிரிவு மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ்.புல்லட் ஜான், எம்ஜிஆர் இளைஞரணி மாவட்ட பொருளாளர் மில்சரவணன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
அம்மாவுக்கு நிகர் எங்க அம்மாதான். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மாதான். கூட்டுறவு கடன் நீக்கி குடும்பங்களை காப்பதிலே குலவிளக்காய் திகழ்பவர் அம்மா.